அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் மே மாதத்திற்கான பயிற்சி திட்டம் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் நம்ம பார்த்துடலாம். மிக மிக முக்கியமாக ஏப்ரல் மாதத்தில் ஏறக்குறைய நம்ம 36 வகுப்புகள் இருந்துச்சு. அதிகபட்சமாக பயிற்சி திட்டமிட்டதை விட 2 வகுப்புகள் ஆங்கிலத்திலையும் நடத்தினோம். அதுவும் வெற்றிகரமாக நிறைவு பெற்றுச்சு. அதுக்காக அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது உங்களுடைய ஈடுபாடு இல்லாமல் இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது அவ்வளோ எளிதில்லை. இது நம்ம சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முயற்சியாக எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் அதை நடைமுறை சாத்தியமாக்கணும்னா எல்லோருடைய பங்களிப்பும் தேவை. சரி, இப்போ நேரடியாக என்னென்ன இருக்குது இந்த மாதத்துக்கு திட்டம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். முதலில் நம்ம கூட்டு தியான பயிற்சி வகுப்பு, அது தொடர்ந்து வார வாரம் நடந்துக்கிட்டே வருது. புதன்கிழமை இப்போதைக்கு திட்டமிட்டு வச்சிருக்கோம். புதன்கிழமை நடக்குது. முதல் வகுப்பு புதன்கிழமை காலையில் தான் துவங்குது. தேதி நீங்களே பார்த்துக்கலாம். புதன்கிழமையிலேருந்து அடுத்த புதன்கிழமை வந்து அப்படியே நீங்கள் அங்கேருந்து ஒரு வாரம் கழிச்சு பார்த்துங்க. 7ஆம் தேதி முதல் வகுப்பு, அடுத்து 14, அதுக்கப்புறம் 21, அப்புறம் 28. அப்போ அடுத்தடுத்து ஒன்று விட்ட ஒன்று விட்டு வாரங்களில் காலையிலையும் அப்புறம் இரவு 7:45 அப்படி நடந்துட்டு வரும். அதை நினைவில் வச்சுங்க. அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நீண்ட காலம் பயிற்சி செய்ய வேண்டும், அதாவது நீண்ட நாட்கள் பயிற்சி செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடிய மக்களுக்காக காலை 5 மணிக்கு நடக்கக்கூடிய 10 நாள் மற்றும் 5 நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த 10 நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் முதல் வகுப்பு 2ஆம் தேதி மே துவங்குது. அதே மாதிரி 16ஆம் தேதி வந்து 5 நாள் பயிற்சி வகுப்பு துவங்குது. இதை தவிர தொடர்ந்து பணியில் இருக்கக்கூடியவர்கள், அவங்களுக்கு வந்து நைட்டு தான் டைம் கிடைக்கும், அப்படி இருக்கவங்களுக்காக இரவு 7:45க்கு பயிற்சி வகுப்பு நடக்குது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது முதல் வெள்ளிக்கிழமை 2, அதுக்கப்புறம் அடுத்த வெள்ளிக்கிழமை 9ஆம் தேதி, அதுக்கப்புறம் 16ஆம் தேதி நடக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை விட மிக முக்கியமான விஷயம் பெண்களுக்கான சிறப்பு பயிற்சி வகுப்புகள். அது திங்கள் ஒவ்வொரு முதல் 2 வாரங்களில், ஒரு ஒரு மாதத்துலேயும் முதல் 2 வாரங்களில் திங்கட்கிழமையில துவங்கி நடக்குது. அதுலேயும் பெண்கள் மட்டும் கலந்து கொள்ளலாம். அதற்கு 3 நாள் பயிற்சி வகுப்புகள், அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம் பெண்கள். இந்த மாதத்தோட மிக சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லணும்னா, நம்ம இது சிறப்பு கட்டணத்தில் நடக்குது. ஏன்னா இப்போ விடுமுறை காலம்ன்றனால மாணவர்கள், ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள், அதே போல் குடும்ப தலைவிகள் மற்றும் அனைவரும் இது பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்றதுக்காக கூட்டு தியான பயிற்சி வகுப்பு கட்டணம் இல்லாமல் நடந்து கொண்டு தான் இருக்குது எப்பயுமே. அதே போல் இந்த பயிற்சி வகுப்புகள் கட்டணத்தோடு நடக்கக்கூடிய 3 நாள், 5 நாள், 10 நாள் பயிற்சி வகுப்புகள் எல்லாமே மிக குறைந்த கட்டணத்தில் நடக்குது. அதுக்கான கூப்பன் கோடு எல்லாமே ஏற்கனவே நம்ம ஷேர் பண்ணிட்டோம். ஞாபகம் வச்சுங்க, தமிழ் 3, தமிழ் 5, தமிழ் 10, அதுதான் வந்து அதோட கூப்பன் கோடு. நீங்கள் அதை நம்ம இணைய பக்கத்தில் பார்த்தாலும் கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதை பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் தானாகவே வந்து உங்களுக்கு அந்த கட்டணத்தில் மிக சிறப்பு சலுகை கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த கட்டணமே நம்ம வாங்குறதுக்கு அடிப்படை காரணமே விளம்பர செலவுகள் மற்ற இதெல்லாம் வந்து மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு தான். அதில் ஒரு பகுதியாவது இதுலேருந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் அதை வைக்கிறோம். இல்லைன்னா தேவை கூடப்படாது. அது மிகவும் வெகு விரைவில் அதை நோக்கி தான் நான் முயற்சி பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ இன்னொரு வகையில் நம்மளால் இது எல்லாத்தையும் முழுவதுமாக 100% கட்டணமின்றி நடத்துவதற்கான சூழல் ஏற்படுன்ற நம்பிக்கையோடு நான் முயற்சி பண்ணிகிட்டே போயிட்டுருக்கேன். விரைவில் அதுக்கான சூழ்நிலையும் நம்ம ஏற்படுத்துவோம்.
தற்பொழுது இந்த கட்டண, அதாவது மிக குறைந்த கட்டணத்தில் இது நடந்து கொண்டிருக்கு. 3 நாள், 5 நாள், 10 நாள் பயிற்சி வகுப்புகள், அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறந்துடாதீங்க. விடுமுறையில் இருக்கிறதுனால இந்த சமயத்தில் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா அது அடுத்து உங்களுடைய கல்வியிலோ அல்லது உங்களுடைய தினசரி வாழ்வியலோ பல்வேறு வகையில் அது உதவும். அது குறித்து உங்களுக்கு ஏதாவது இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்குன்னா நம்ம இணைய பக்கத்துக்கு போங்க. இணைய பக்கத்தில் போனீங்கன்னா ஏற்கனவே பயிற்சி பெற்றவர்களுடைய அனுபவங்கள் இருக்குது. கூகுள் ரிவ்யூவில் பாருங்கள், எல்லாமே இருக்குது. அதை பார்த்துட்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு கற்று பயிற்சி செய்து அவற்றை மேலாய்வு செய்து நம்ம வாழ்க்கையில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பதையும் புரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அது உதவிகரமாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை இந்த சமயத்தில் நான் இந்த தியான முறைகள், அதாவது ஆனாபானசதி, விபாசனா என்ற 2 தியான முறைகள் இதுவரைக்கும் நம்மகிட்ட வந்து சேர்வதற்கு வழிகாட்டுதலாக இருந்த அனைத்து குருக்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்க இல்லாமல் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்க முடியாது. இங்கே வரையும் வந்துருச்சு. இப்போ இங்கேருந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறது நம்மளாலான முயற்சி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். நீங்களும் வந்து இதை கற்றுக்கொண்டு உங்களுக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வச்சுக்கிறேன். அதுக்காக தான் இந்த முயற்சியும், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த முயற்சி வந்து வெற்றிகரமாக போய் இன்றைக்கி சமூகத்தில் எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு நமக்கு தெரியும். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு இது ஒரு வழி அப்படின்னு சொல்லி இந்த வழியிலையும் நம்ம முயற்சி செய்கிறோம். பல்வேறு வழிகளில் முயற்சி செய்கிறோம். இது ஒரு முக்கியமான வழின்னு நான் நம்புகிறேன். அதனால் எல்லோருமே இதை கற்று பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த நன்றிகள். மறந்துடாமல் இந்த தகவலை உங்களுக்கு தெரிந்த அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாம் விரைவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.